சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த இரண்டு தினங்களாக சரயோக பயிற்சியை பத்தி விளக்கங்களை கொடுத்துட்டு வரேன். இன்றைக்கு மூன்றாவது நாள் விளக்கம். இந்த சரயோக பயிற்சியை நேரடியா நாம பயிற்சி செய்யறதை விட அதுல உள்ள நிலைகள் என்ன, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்தா நாம வாழ்க்கை முழுவதும் சரயோகத்தை பயிற்சி செய்வோம். நான் நேரடியா இதுதான் ஏன் பயிற்சி அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா அதுல உங்களுக்கு ஒரு அலட்சியம் ஏற்படும். அடுத்து இதே யாராவது தீட்சையா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மறைச்சு சொல்லி கொடுக்கும்போது அவங்கள நாடி போக ஆரம்பிச்சிருவீங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் பதினையாயிரம்னு அதுக்கு நீங்க ஃபீஸ் கட்டுற மாதிரி வரும். அது மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் அவங்க படத்தை உங்க வீட்டுல வச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் உங்களுடைய அறியாமைங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா சரயோகத்தை ஔவையார் அவர்கள் பரிந்துரைக்கும் போது தீட்சைன்னு சொல்லி அதை மறைக்கல. இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா சரயோகத்துல நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. முதல்ல கிழமைனா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பிரம்ம முகூர்த்தத்துல சரயோகத்துடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு பிரணவ மந்திரத்தினுடைய பங்கு சரயோகத்துல என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா பிரணவம் அப்படின்னா பிராணன் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். அதாவது மூச்சு காற்றுக்கான மந்திரம், அதுதான் பிரணவ மந்திரம். இந்த பிரணவ மந்திரம் எப்படி உருவானது, எப்படி உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இன்னைக்கு சில விளக்கங்களை நான் இந்த பகுதியில உங்களுக்கு சொல்ல போறேன். எப்பவுமே யோகா அப்படிங்கிறது என்னன்னா தானாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. உங்க உடம்புலயோ உங்களுடைய செயல்பாட்டுலயோ அல்லது உங்களுடைய நாளமிலா சுரப்பிகள்லயோ ஏதாவது இடர்பாடுகள் வரும்போது மூளையின் கட்டளைப்படி சில சப்தங்களை, சில இயக்கங்களை, சில சூட்சுமங்களை மூளை கட்டளையிடும். உடனே நம்மளுடைய உடல் அதை பிரதிபலிக்கும், அதை செயலாற்றும். இந்த செயலாற்றுதல் எல்லாமே காலப்போக்குல என்ன ஆயிடுத்துன்னா அநாகரீகம் அப்படிங்கிற பேர்ல உங்களை விட்டு நீங்க அந்த செயலை பூரா தவிர்த்துட்டீங்க. அதான் சொல்லுவேன், காலைல எந்திரிச்சோன்னு அப்படி அப்படி முறிப்பீங்க, சோம்பல் முறிக்காத அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணா பத்தாயிரம் ரூபாய் கட்டு பணம் நான் உனக்கு ஒரு பயிற்சி சொல்லித்தரேன், நீ மிகவும் ஆரோக்கியமா இருப்ப அப்படின்னு என்ன பண்ணா, நேராக நின்று கொள்ளவும், கைகளை கோர்த்து கொள்ளவும், கைகளை மேலே தூக்கி நன்றாக இருக்கவும், காலை எக்கவும், நன்றாக மூச்சை இழுத்து கொண்டே மேலே தூக்கவும், மூச்சை விட்டுக்கொண்டே கீழே இறக்கவும். இதற்கு பெயர் தாடாசனம். இந்த பயிற்சியை நீங்கள் வெறும் வயிற்றில் தான் செய்ய வேண்டும், அதிகாலையில் செய்ய வேண்டும், கிழக்கு முகமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். நீங்க பாட்டுக்கு காலையில எந்திரிச்சோன்னா நிம்மதியா அப்படி சோம்பல் முடிச்சுட்டு தேமேன்னு போய் உங்க வேலையை பார்த்தீங்க. சோம்பல் முறிக்காத அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா தாடாசனம் சொல்லி கொடுத்துட்டான். ஒரு பொருளை பாக்குறீங்க, உங்களுக்கு அருவருப்பா இருக்கு, மூஞ்சிய சுருக்கி ஹச் அப்படின்னு நீங்க தும்மாத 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 உனக்கு வியாதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தும்ம விடாம பண்ணிட்டு என்ன பண்ணா, அதே மாதிரிதான் என்னட்ட வா, பத்தாயிரம் ரூபா விடு, என் படத்தை மாட்டிக்கோ, என் பாதத்துக்கு பூஜை பண்ணு, இப்ப நான் உனக்கு வாழ்க்கையில ஒரு உன்னதமான பயிற்சியை சொல்லி தரப்போறேன், நல்லா கவனிங்க, நூறு தடவை செய்யினா. ஒரே ஒரு தடவை தும்மல் போட்டிருந்தா அந்த அலர்ஜில இருந்து உங்களை பாதுகாத்திருக்கும். இப்ப நூறு தடவை இப்படின்னு செய்ய வச்சு உங்களை இன்னும் வியாதி ஆக்கிட்டான். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா உங்களுடைய அறியாமை தான் உங்களுடைய நோய்க்கு காரணமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்படி செய்யறதுக்கு பேரு கபாலபதி அப்படின்னு சொல்லிட்டான். நீ பாட்டுக்கு தும்மி இருந்த தும்மி இருந்தனா உன் வியாதியே போயிருக்கும். இப்ப நான் பேசும்போது உனக்கு பிடிக்கல, ஏன்னா சில இந்த யோகா தீட்சை வாங்கினவங்களுக்கெல்லாம் நான் பேசுறது பிடிக்காது, சத்தியமா பிடிக்காது. உடனே உங்களுக்கு என்ன இருக்கும், தும்மல் வந்திருக்கும். ஏன்னா நீங்க அவங்க மேல மரியாதை வச்சிருக்கீங்க. உடனே என்ன பண்ணிருப்பேன், சி என்ன இந்த ஆள் இப்படி பேசுறான், நம்ம எவ்வளவு ரூபா கட்டி தீட்சை வாங்கியிருக்கோம், இவன் பேசுறதே ரொம்ப தப்பு இப்படின்னு மூஞ்சி இப்படி சுருக்குவீங்கல்ல, ஏன் சுருக்கினீங்க? நான் பேசுறது பிடிக்கல. இதே மாதிரிதான். ஆனா நான் நிதர்சனத்தை பேசுறேன், அது உங்களுக்கு புரியல. இது வந்து உங்களுடைய கர்ம வினைன்னு நான் சொல்லுவேன். அதனால இன்னிலிருந்து அந்த கர்ம வினையை மாத்திக்கங்க. பிடிக்காத ஒரு விஷயத்தை நாம் காணும் போது, கேட்கும் போது, உணரும் போது மூஞ்சி சுருங்கி தும்மல் வரும். இது மூளையின் கட்டளைப்படி உடல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம். இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கபாலபதி நூறு தடவை செய்யின்னு சொல்லிட்டான். இதே மாதிரிதான் இன்னைக்கு இந்த சரயோகமும் பெரிய வியாபாரமா இருக்கு. அதுல இருந்து நீங்க மீண்டு வாங்க, நிச்சயம் மீண்டு வருவீங்கன்னு நம்புறேன். நல்லவங்களா இருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னா இந்த காணொலியெல்லாம் உங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க.
ஏன்னா எதையுமே மறைச்சு சொல்லி கொடுத்தா தான் செய்வேன் அப்படிங்கிற பிடிவாதத்துல இருக்கீங்க. அப்படின்னா ராமானுஜர் மறைச்சிருப்பார் இல்லையா அந்த காலத்துல? அவர் மறைக்கலையே. ஔவையார் மறைச்சிருப்பார்ல, வள்ளுவர் மறைச்சிருப்பார்ல, திருமூலர் மறைச்சிருப்பார்ல. எதுக்காக மறைச்சு சொல்லி தரணும்? ஒரு கெட்டதை செய்யறதா இருந்தாதான் மறை பயன்படுத்திக்கங்க. என்னுடைய லட்சியமான ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுங்கிறது என் ஒரு தனி மனித முயற்சி கிடையாது, உங்க எல்லாருடைய முயற்சி தான். இன்னைக்கு ஏன் இவ்வளவு நான் இந்த விளக்கம் கொடுக்கிறேன்னா, இந்த பிரணவ மந்திரத்தை பத்தி ஒரு பெரிய சீக்கிரட்டை நான் சொல்ல போறேன். அப்போ உங்களுக்கு ரொம்ப உறுத்தும். ஏற்கனவே நீங்க படிச்சதெல்லாம் எவ்வளவு தவறான முறையில இருக்கு, அந்த தவறை திருத்திக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்ய மாட்டீங்க. ஏன்னா நீங்க நிறைய காசு கொடுத்து படிச்சிருக்கீங்க. உங்க குலதெய்வத்தை கும்பிடுறதை விட்டுட்டு அம்மா அப்பாவை கும்பிடுறதை விட்டுட்டு அவங்கள கும்பிட்டு இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு உறுத்துறது, அந்த உறுத்தல்ல இருந்து வெளியில வாங்க. ஏன்னா உங்களுக்கு கர்ம வினைன்னு சொல்லி அவங்க உங்களை ஆரோக்கியமாகவும் வச்சுக்க மாட்டாங்க. நீங்க ஆரோக்கியம் ஆகணும், நாம செய்யற ஒவ்வொரு செயல்பாடும் வெற்றி அடையணும் அப்படின்னா திருந்தணும்னு இன்னிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்க. இன்னைக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்கறதுக்கு காரணமே பிரணவ மந்திரத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சூட்சுமத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரப்பேன். அதனாலதான் அதை நீங்க நல்லா அலசி ஆராய்ந்து பாருங்க, உங்களுக்கு புரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரணவ மந்திரம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, மூச்சு காற்று உள்ளே சென்று வெளியே வருவதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு மந்திரம். இப்ப பொதுவா பிராணாயாமத்துல சொல்லுவாங்க, இப்படி அடைச்சுக்கோ, அஞ்சு எண்ணிக்கை உள்ள இழு அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு மனசுல எண்ணிட்டே இழுப்பீங்க. யோசிச்சு பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதோட ரிதம் எப்படி இருக்கு? ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு ரிதம். அப்ப ஒரே மாதிரி உள்ள போகும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா ஒரே மாதிரி உள்ள போகாது. இப்ப இதையே அடைச்சுக்கிட்டு ஹம் அப்படி இழுத்து பாருங்க, நல்லா உள்ள போகும். முதல்ல ஹ அப்படி கொண்டு போங்க, நல்லா உள்ள போகும். இப்ப இதே இது சாதாரணமா மந்திரம் சொல்ல வேணாம், ஒண்ணு ரெண்டு என்ன வேணாம், இழுத்து பாருங்க, அவ்வளவுதான் உள்ள போகும். இப்ப நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க உள்ள இழுத்து பாருங்க, நிறைய உள்ள போகும். இங்க பாருங்க, நான் ஹம்னு சொல்றப்ப இழுத்து பாருங்க, நீங்களே கூட சேர்ந்து ஹம். இதத்தான் பிரம்மரி பிராணாயாமம் அப்படின்னு பிற்காலத்துல சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. தேனி மாதிரி ஊன்னு சொல்லணும் அப்படி அர்த்தம் இல்ல, மைண்ட்ல இம்முன்னு நினைச்சுட்டே இன்ஹேல் பண்ணணும்.
அடுத்து மூச்சை வெளியே விடுறப்ப சொல்லுவாங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நம்பர் வர சொல்ற வரைக்கும் வெளியில விடும்பாங்க. முப்பத்தி ரெண்டுங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய வைப்ரேஷன், ஒன்னொன்னுக்கும் சம்பந்தம் இல்லாத வைப்ரேஷன். அப்ப வெளியில விடுறப்ப என்ன மந்திரம் சொல்லணும்? சோ அந்த அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்றது. இப்ப ஒரு வண்டிய ஸ்டார்ட் பண்றோம், ஸ்டார்ட் பண்றப்ப என்ன பண்ணோம்? ட்ர் அப்படிங்குது. அந்த ட்ர் சொல்லிட்டு அதை ரைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆக்சிலேட் கொடுத்தா என்ன பண்ணுது? தான் போகும். அந்த ஸ்டார்ட் பண்றது ட்ர். அதே மாதிரி இங்க மூச்சுக்கு ஸ்டார்ட் பண்றது ஹ, அப்புறம் அதை ரைஸ் பண்றது. அதே ஒரு ஒரு மூச்சை வெளியே விடுற போது அதை ஸ்டார்ட் பண்றது அது, அதுக்கப்புறம் அதை ரைஸ் பண்றது ஓ. இப்ப ஓம் வந்துருத்தா, அங்க இம் சொல்லி இன்ஹேல் பண்ண, சோன்னு சொல்லி எக்ஸேல் பண்ணு. அதாவது நீங்க பிரணவ மந்திரத்துக்கு ஆயிரம் விளக்கம் கொடுங்க, அதுவும் வேணா ஒரு பக்கம் இருக்கட்டும், அது தப்புன்னு நான் ஆர்கியூ பண்ணல. இதுவும் பிரணவ மந்திரம் தான். இத நீங்க நடைமுறையில எப்படி பார்க்கலாம், உண்மையிலே உடம்பு எப்படி செய்யுதுங்கிறத இப்ப ஒரு விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப ஒரு கனமான பொருள் கீழே இருக்கு, அதை நீங்க தூக்கணும். இது இப்படி குனிஞ்சு தூக்குவீங்க, உங்களால தூக்க முடியல. உடனே உங்க மூளை என்ன செய்யும் தெரியுமா? அப்படிங்கும். இத தூக்க முடியலன்னு உங்க மூளை என்ன சொல்லிச்சு? அப்படிதான் சொல்லிச்சு. அதை அப்படியே கொண்டு போய் கீழே கொண்டு போய் வச்சுட்டு வாடாங்கிறேன். என்ன பண்ணுவீங்க? இப்படி கீழே வச்சுட்டு அப்பா அப்படின்னீங்க. அப்ப சொல்லிட்டீங்களா? இப்ப பிரணவ மந்திரம் என்னன்னு புரிஞ்சுட்டா? நான் ஆன்மீகத்திலேயே உங்களுக்கு அப்புறம் விளக்கம் கொடுக்கிறேன். முதல்ல நடைமுறை விளக்கத்தை புரிஞ்சுக்கங்க. பாப்போம் இன்னைக்கு இந்த காணொலியை எத்தனை பேர் பாக்குறீங்கன்னு பாப்போம். ஏன்னா நீங்க உண்மையால ஆதரவு கொடுத்தா தான் நான் எதையுமே இன்னும் விரும்பி நன்னா சந்தோஷமா சொல்லி தர முடியும். நான் கண்டிப்பா சொல்லி தருவேன், அது வேற விஷயம். ஏன்னா அது ஏன் குணம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன மாதிரி தேலோட குணம் கொட்டுறதா இருந்தா அதை காப்பாத்துறது ஏன் குணம். நீங்க கொட்டினாலும் நான் உங்களை காப்பாத்தத்தான் செய்வேன். ஆனா திருந்தினீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. திரும்ப திரும்ப கொட்டிகிட்டே இருந்தா எவனா ஒருத்தன் வந்து உங்களை அடிச்சிருவான். அதனால புரிஞ்சுக்கங்க, நான் கண்டிப்பா சொல்லி தருவேன். கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். இந்த உலகமே இன்னும் திருந்திய வாழ ஆரம்பிக்கும். நீ இன்னைக்கு எல்லார்ட்டையும் காசு இருக்கு, ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா நலம் இல்ல. நலத்தை தேடி அந்த காசை செலவழிக்கிறீங்க.
அந்த நலத்தை சொல்லி கொடுக்கறது எல்லாம் தீட்சைன்னு சொல்லி கொடுத்தா தான் செய்வீங்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், திருவள்ளுவரோ ஔவையாரோ திருமூலரோ பதஞ்சலியோ இதை தீட்சையா சொல்லி கொடுக்கல. அவங்கள ஓபன் டு ஆல் தான் வச்சாங்க. அதனால நீங்க சில விஷயங்களை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நிச்சயம் இப்ப இந்த ஹம்சோ என்னங்கிறத புரிஞ்சிருப்பீங்க. இந்த பிரணவ மந்திரத்திற்கான முதல் சூட்சுமம் என்னன்னு சொல்லிட்டேன். மூச்சை உள்ள இழுக்கும் போது சரயோகத்துல நான் சொல்லி கொடுக்கும் போது நீங்க முதல் பிரயோகம் என்ன பண்ணும், ஹம் அப்படின்னு மனசுல நினைச்சுட்டே உள்ள இழுக்கணும் மூச்சை. அடுத்து மூச்சை வெளியே விடும்போது சோ அப்படின்னு நினைச்சுன்னு தான் வெளியில விடணும். ஐயா இதுக்கு வேற மாதிரி படிச்சேன் அப்படின்னு நீங்க இங்க விவாதம் பண்ணீங்கன்னா அதை நாளைக்கு நான் காணொலியில வெளியிடுறேன். நிச்சயம் நீங்க எல்லாரும் நாளையில இருந்து இந்த பிரணவ மந்திரத்தினுடைய சூட்சுமத்தை புரிஞ்சிருப்பீங்க. நான் சரயோக பயிற்சி சொல்லி கொடுக்கும் போது, ஏன்னா உங்களுடைய கர்ம வினையை நான் மாத்தணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க இந்த பயிற்சியை ஏற்கனவே செஞ்சிருந்து பலன் கிடைக்கலன்னா அதை உங்களுக்கு சொல்றவங்க என்ன பண்ணிருப்பாங்க, உன் கர்ம வினை இன்னும் திரும்ப பண்ணு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்மானா நீங்க செய்த செயல்னு அர்த்தம், வினைனா அதை தப்பா பண்ணிட்டேன்னு அர்த்தம், வினை அப்படின்னாலும் செயல் தான் அர்த்தம். அப்ப அந்த வினைய வினையா பண்ணிட்ட அப்படின்னு தான் அர்த்தம். அதனால இந்த கர்ம வினைங்கிற ஒரு வியாபாரம் இதை விட சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த தீட்சைங்கிற வியாபாரத்தை விட இந்த கர்ம வினைங்கிற வியாபாரம் தான் உலகத்துல சூப்பரா போய் கீதையிலேயே சொல்லியிருக்குன்னா வேற சொல்லிடுவாங்க. கிருஷ்ணரோ புத்தரோ அதே மாதிரி மகாவீரரோ இல்ல இயேசுவோ அல்லாவோ கீழே வந்தா இவங்க எழுதியிருக்க புஸ்தகத்தெல்லாம் எரிச்சிருவாங்க. நான் இதெல்லாம் சொல்லவே இல்லையே, நீங்களா ஏண்டா சொல்றீங்கன்றுவாங்க. ஏன்னா மனிதன் என்பவன் ஆறறிவு பெற்றதுனால அவன் தவறு செய்வான். அதை திருத்தறதுக்கு ஒரு வழிகாட்டி வேணும். அவங்கதான் அந்த மகான்கள் எல்லாம். அவங்க சொல்லாததெல்லாம் இன்னைக்கு இவங்க சொன்னதா சொல்றாங்க. அதனால நிச்சயம் இந்த பிரணவ மந்திரத்தினுடைய சூட்சுமத்தை புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இந்த ஹம்சோனுடைய இன்னொரு விளக்கம் என்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குவோம். என்னுடன் சேர்ந்து பயணித்து எனது முயற்சியில் நீங்களும் பங்கு பெற்று தினமும் தவறாமல் இதே முறையில் பயிற்சிகளை செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.